வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு பெரிய தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். சிக்கன் நல்லா கழுவிட்டு, இது முக்கால் கிலோ சிக்கன் நல்லா கழுவிட்டு புதினா கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது புதினா கொத்தமல்லி. அரிசி வந்து ஒரு முக்கால் கிலோ அரிசி எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். கழுவி ஊற போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா ஊறணும். இப்போ வந்து பிரியாணி செய்கிற சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி பாத்திரம் எப்போவுமே நல்லா சூடாயிடணும். சூடாயிட்டு தான் எண்ணெயோ நெய்யோ நம்ம ஊற்ற ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த ஸ்பைசஸ் போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது ரெண்டு பிரிஞ்சி இலை, நாலு கிராம்பு, மூணு பட்டை, கொஞ்சம் பெருஞ்சீரகம், எல்லாம் ஒரு ஸ்டார் பூ எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். இந்த ஸ்மெல் வரும். இந்த மாதிரி நல்லா நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா அந்த ஃப்ளேவர் வரும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாலு பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துக்கலாம் உள்ள. எல்லாத்தையும் சேர்த்துட்டு கிண்டி விட்டுங்க. பிரியாணிக்கு வந்து எப்போவுமே வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிடணும். அப்போ தான் பிரியாணிக்கே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக வந்துடணும். இதை விட நல்லா பொன்னிறமாக வரணும் பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம கொஞ்சம் புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே நம்ம சிக்கனில் வேறு கொஞ்சம் புதினா கொத்தமல்லி அரைச்சி அதில், ஏன்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், அதனால் கொஞ்சம் சில்லி பவுட்ரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பெரட்டி வச்சிட்டோன்னா அதில் வந்து நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்கி கறி வந்து சாப்பிடும்போது சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரஃப்பாக இல்லாமல். அதனால தான் சிக்கனுக்கு எப்போவுமே வந்து அரிசி ஊற வைக்கும்போதே சிக்கனையும் கொஞ்சம் ஊற வச்சிடணும். இப்போ தக்காளியை போட்டுட்டேன் பாருங்கள். தக்காளி நல்லா வதங்கிடணும். இப்போ ஸ்ப மசாலா ஆட் பண்ணிடலாம். நான் பிரியாணி மசாலா, கரம் மசாலா, கொஞ்சமாக சில்லி பவுடர் எடுத்துருக்கேன். ஏன்னா வந்து நம்ம இஞ்சி பூண்டு மிளகா எல்லாம் சேர்க்கறதுனால நமக்கு காரம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக சில்லி பவுடர் எடுத்துக்கோங்க. நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ சிக்கனை சேர்த்துடலாம். எப்போவுமே முக்கால் கிலோ சிக்கன்னா முக்கால் கிலோ அரிசி போடுங்க. ஒரு கிலோ சிக்கன்னா ஒரு கிலோ அரிசி போடுங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. தயிர் சேர்த்து நல்லா பெரட்டி அந்த தயிரும் மசாலா அந்த எண்ணெய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்தில் தான் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், நல்லா நல்லா பெரட்டி விட்டுருங்க. சிக்கன் வந்து கொஞ்சம் பாதி வெந்திருக்கணும் நல்லா. அதிலே அந்த சிக்கனோட த சிக்கன்லேயே தண்ணி இருக்கும். அந்த தண்ணி இறங்க இறங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா மூடி போட்டு கூட வேக வச்சுடுங்க. இந்த பாருங்கள், பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு உள்ளேருந்து ஆவி வந்துட்டுருக்கு.
இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி போதும். இது வந்து பாஸ்மதி அரிசி அப்படிங்கிறதுனால நம்ம கம்மியாகவே தண்ணி வச்சுக்க போகிறோம். நான் தம் போட்டு தான் இது பண்ண போகிறேன், அதனால் வந்து கம்மியாகவே தண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றின பிறகு தண்ணி நல்லா கொதிச்சிடணும். அப்போ தான் வந்து அரிசி குலையாமல் இருக்கும். நான் மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சிடுறேன் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. இங்கே பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அரிசியை சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்துக்கிட்டேன் நல்லா. இப்போ லைட்டாக கிண்டி விட்டுறலாம். அதை லைட்டாக உடையாமல், அப்படி கட கட கடன்னா கிண்டக்கூடாது, லைட்டாக உடையாமல் கிண்டி விடணும். புதினா கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இப்போ உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக தான் இருக்கும். இப்போ மூடி போட்டுடலாம். லைட்டாக ஒரு கொதி வரட்டும். திரும்பவும் அது கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து தம் போட்டுறணும். அப்போ தான் வந்து பிரியாணி வந்து உதிரி உதிரியாக வரும். கீழே ஒட்டாமல் உதிரியாக வரணும் அப்படின்னா நான் செய்கிற மெத்தடில் செய்யுங்க. அது வீட்டில் வந்து கங்கெல்லாம் வச்சுருக்க மாட்டோம். இப்போ நம்ம கேஸ் தானே வச்சுருக்கோம். அதனால் வந்து தோசை க தோசை சட்டி அடியில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தோசை சட்டி வச்சுட்டு மேலே பிரியாணி அண்டா வச்சுட்டு இப்படி ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு அப்படியே வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. திரும்ப போய் பாருங்கள். தயிர் பச்சடி ரெடி பண்ணிட்டேன். இந்த இடையில திரும்ப போய் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சுட்டிருக்கும். அப்போம்போது திறந்து பாருங்கள். தண்ணி சுடும்போது தான் நீங்கள் திறந்து பார்த்தா குக் ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து பிரியாணி உங்கள் முன்னாடி தான் நான் திறக்கிறேன். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. வீட்டில் செய்கிறதா தம் போட்டு வீட்டில் செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி செய்யுங்க, உண்மையிலே நல்லா இருக்கும். இவங்க பாருங்கள், எந்த அரிசி கூட உடையலை, அப்படியே உதிரி உதிரியாக வந்திருக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் எதுவுமே இதில் வந்து கடையில் பொருளெல்லாம் ஆட் பண்ணல, எல்லாமே வீட்டில் செஞ்சது தான். செஞ்சு பாருங்கள் நீங்களும் இதே மாதிரி, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.